கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய அப்டேட்டான டாபிக் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் பண்ணால் மட்டும்தான் டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு நம்ம டெய்லியுமே ஹனிபி ஹனி சீரிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஹனிபி ஹனி சீரீஸில் பிஜிடிஆர்பி சுவாலஜி சம்மந்தப்பட்ட மிக முக்கியமான டாபிக் எல்லாமே, அதில் உள்ள மிக முக்கிய கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்கள் பற்றி பார்க்க போகிறோம். நீரில் கரையக்கூடிய வைட்டமின்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்கள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்கள் அப்படின்னு பார்க்கும்போது vitamin A, D, E, K இந்த நாலு வைட்டமினுமே கொழுப்பில் வந்து கரையக்கூடிய வைட்டமின்கள். ஓகே, அதே மாதிரி இந்த நாலு வைட்டமின்களுடைய பணிகள் என்ன, அதே மாதிரி இந்த நாலு விட்டமின்ல ஏதாவது ஒன்று நமக்கு டவுன் ஆயிருச்சு அப்படின்னா என்ன என்ன நோய்கள் வந்து ஏற்படும், அதனுடைய அறிகுறிகள் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ தொகுப்புல ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் இப்போ நியூ சிலபஸில் நிறைய அப்டேட்டான டாபிக் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம எதுவுமே அப்டேட் பண்ணாமல் ஜஸ்ட்டு ரீட் மட்டும் பண்ணிக்கிட்டு டெஸ்ட் எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ணாமல் படிக்கும் படிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸில் உள்ள என்னென்ன டாபிக் இருக்கோ அது சார்ந்த எல்லா அப்டேட்டையுமே நீங்கள் டே டு டே லைஃப்பில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, ஸோ இப்போ விட்டமின் ஏவை பொறுத்த மட்டும் ரெட்டினால் ஆன்டிசிரப்தலமிக் விட்டமின். ஸோ இதை வந்து என்னென்ன பணிகளை வந்து மேற்கொள்ளுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் பார்வை உணர்வில் முக்கிய பங்கு வகிக்கிறது. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா எபித்திலிய திசுக்களின் வளர்ச்சி மற்றும் பராமரிப்பு. இந்த ரெண்டு பணியுமே இந்த விட்டமின் ஏ ரெட்டினால் வந்து செய்யுது. அதே மாதிரி இந்த விட்டமின் ஏ குறைவாக இருந்துச்சு அப்படின்னா என்ன அறிகுறிகள் வந்து ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் ஒன் மாலைக்கண் நோய், செகண்ட் ஒன் கண் கோளம் உலர்தல், அதாவது நம்ம ஐ ஐயோட உள்பகுதி வந்து ரொம்ப ட்ரை ஆகி ஒரு மாதிரி கண் உறுத்துறத மாதிரியே இருக்கும் அது. அடுத்து கார்னியாவில் வெண்புள்ளி, நம்ம கண்ணுக்குள்ள ஒரு மாதிரி சின்ன ஒயிட் கலர்ல டாட் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து உலர்ந்த செதில் போன்ற தோல், நம்ம ஸ்கின்னில் நம்ம மீனோட தோல் எப்படி இருக்கும் அது மாதிரி சின்ன சின்னதாக ரொம்ப ட்ரைனஸ் ஆகி இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கண்ணில் சுரப்பிகள் சுரப்பி அதாவது கண்ணில் இருக்கக்கூடிய சுரப்பிகளில் குறைபாடு ஏற்பட்டு நம்ம அழும்போது கண்ணீர் வராமல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே விட்டமின் ஏஆல வரக்கூடியது, அதாவது குறைவாக இருக்க பட்சத்தில். அடுத்து vitamin D, calciferol antidrug vitamin. So இதனுடைய பணி என்ன அப்படின்னு பார்க்கும்போது சிறுகுடலிலிருந்து கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் உட்கிரகத்திலை தூண்டுகிறது. அதே மாதிரி பற்கள் மற்றும் எலும்புகளின் வளர்ச்சி. அப்போ விட்டமின் டியை பொறுத்த மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏர்லி மார்னிங் அந்த மிதமான அந்த சூரிய வெளிச்சத்தில் நிற்கும் போது விட்டமின் கே வந்து உற்பத்தி ஆகுற மாதிரி இருக்கும். அந்த விட்டமின் கே உற்பத்தியால் நம்முடைய ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே நல்லது. சேம் டைம் இது வந்து கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் அதனுடைய உட்கிரகத்தில் வந்து தூண்டுகிறது. ப்ளஸ் பற்கள் மற்றும் எலும்புகள், நம்மளுடைய டீத்து, அதே மாதிரி போன், இந்த ரெண்டையுமே வந்து இது ரொம்ப வளர்ச்சிப்படுத்துது. அடுத்து குறைபாட்டு அறிகுறிகள் அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னா, குழந்தைகளில் ரிக்கெட்ஸ் நோய் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருந்தோம். குழந்தைகளில் வந்து ரிக்கெட்ஸ் நோய் இது என்ன பண்ணுது அப்படின்னா எலும்பு உருவாக்கத்தில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இல்லாமல் ரொம்ப வீக்காக இருக்கக்கூடியதாக வந்து இருக்கு. சேம் டைம் பெரியவங்களில் வந்து என்ன நோய் அப்படின்னு பார்க்கும்போது ஆஸ்டியோமலேசியா. ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா அதே சேம் தான், நம்ம எலும்பு போன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் இல்லாமல் வீக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து விட்டமின் டி. அடுத்து விட்டமின் இ. விட்டமின் இயை பொறுத்த மட்டும் டோகோபிரால் ஆன்டி ஸ்டெரிலிட்டி விட்டமின், இது வந்து மலடு நீக்கி விட்டமின். ஸோ இதனுடைய பணி என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சிஜனேற்ற தடைப்பொருள். அதே மாதிரி செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா வளர் அதாவது வயது வயது முதிர்ச்சி செயல்பாடுகளை குறைத்து தோலை நலமாக வைக்கின்றது. ஸோ இப்போ உள்ள காலகட்டத்தில் மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேருமே நம்ம எங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா க்ரீம்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். பட் அப்படி எதுவுமே இல்லாமல் நமக்கு இந்த விட்டமின் இ கரெக்டாக நம்ம இருக்கிற பட்சத்தில் நம்ம அந்த வயது முதிர்வான தோற்றத்தை மறைச்சி இளமையான தோற்றத்தை வந்து கொடுக்கக்கூடியது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இதனுடைய குறைபாட்டு அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது விலங்குகளை விலங்குகளில் மலட்டுத்தன்மை, இரத்த சிவப்பணுக்களை சிதைத்தல். ஓகேவா? ஸோ இது வந்து விட்டமின் இ. அடுத்து விட்டமின் கே, இரத்த போக்குதிற்கு இரத்த போக்குதிர் விட்டமின். ஸோ இதனுடைய பணி என்ன அப்படின்னு பார்க்கும்போது கல்லீரலில் புரோத்ரமின் உற்பத்திக்கு உதவுகின்றது. அதே மாதிரி இதனுடைய குறைபாட்டு அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இரத்த முறைதலில் குறைபாடு. ஸோ நமக்கு அடிபட்டுச்சு அப்படின்னா பிளட்டு வந்து ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது வந்து கண்ட்ரோல் ஆகவே செய்யாது. அப்போ விட்டமின் கே குறைபாடு. ஓகேவா? அதே மாதிரி இரத்த கசிவு வெளிப்பாடு, ரெகுலராக நமக்கு அந்த அடிப்பட்ட இடத்துல இருந்து ரத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின்கள் அப்படின்னு பார்க்கும்போது விட்டமின் ஏ, டி, இ, கே இதனுடைய பணிகள் என்ன, ப்ளஸ் இதனுடைய இந்த விட்டமின்ஸ் நமக்கு குறைவாக இருக்கிற பட்சத்தில் நமக்கு என்னென்ன அறிகுறிகள் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கோம். ஸோ கொஸ்டின்ல வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா, for example vitamin D calciferol antiderivative vitamin இதனுடைய குறைபாட்டு அறிகுறிகள் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா விட்டமின் கே இரத்த போக்குதிர் விட்டமினுடைய பணிகள் என்ன அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்கலாம். ஸோ படிக்கக்கூடிய நீங்கள் தெளிவாக படித்தா மட்டும்தான் ஆன்சரை வந்து எடுக்க முடியுமே தவிர, அதை விட்டுட்டு நீங்கள் ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணிட்டு புரியலை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இருந்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆன்சரு எடுக்க முடியாது. ஓகேவா? அதே மாதிரி நாளைய வீடியோ தொகுப்புல வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நீரில் கரையக்கூடிய விட்டமின்கள். ஸோ நீரில் கரையக்கூடிய விட்டமின்கள் அப்படின்னு பார்க்கும்போது B one vitamin B one thiamine, B two riboflavin, அதே மாதிரி பி த்ரீ பாண்டியோத்தனிக் அமிலம், அதே மாதிரி B four choline, B five niacin nicotinic அமிலம், பி சிக்ஸ் பைரிடாக்சின், அடுத்து B seven biotin vitamin H, அடுத்து பி நைன் போலிக் அமிலம், அடுத்து பி டுவெல் கோபலமைன், அடுத்து வைட்டமின் சி ஆஸ்காரிக் ஆஸ்கார்பிக் அமிலம். ஸோ இந்த மாதிரி நீரில் கரையக்கூடிய வைட்டமின்கள் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ டே டு டே லைஃப்பில் டெய்லியுமே நம்முடைய அகாடமி சார்பாக ஹனிபி ஹனி சீரிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்துட்டு இதுக்கான பிடிஎஃப் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. நம்முடைய டெஸ்ட் பேஜ் குரூப்பில் இதுக்கான பிடிஎஃப் எல்லாமே நம்ம டீட்டெயில்ஸாக வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு நம்முடைய அகாடமி சார்பாக டெய்லியுமே வந்து டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த டெஸ்ட் பேஜில் P G T R B new syllabus wise இருக்கிற டுவெல் யூனிட்டுக்குமே நம்ம டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி தமிழ் மீடியமா English மீடியமா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் தமிழ் மீடியத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி classes and video recording classes, audio recording classes வந்து அவைலபிளாக இருக்கும். மேபி நீங்கள் English மீடியம் அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் மட்டும் அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் தமிழ் மீடியம் நோட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஏதாவது Tamil medium video recording classes, audio recording கிளாஸஸை நீங்கள் லிசன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சருக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.